அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய கவிஞாயிறு நிகழ்ச்சியில் கவிதை அமிழ்தினி சுரேஷ் அவர்கள் கவிஞர் முத்துநிலவனின் கவிதைகளை வழங்க வருகிறார். கேட்டு மகிழுங்கள். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். தமிழால் இணைவோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் முத்துநிலவன் அவர்கள். இந்தியா இப்போது முன்னேறிவிட்டது. அப்போதெல்லாம் வண்டியில் பெட்ரோல் திருடினார்கள், இப்போது வண்டியையே திருடுகிறார்கள். அப்போதெல்லாம் வங்கியில் கொள்ளையடித்தார்கள், இப்போது வங்கியையே கொள்ளையடிக்கிறார்கள். அப்போதெல்லாம் குழந்தைகளிடம் நகை திருடினார்கள், இப்போது குழந்தைகளையே திருடுகிறார்கள். அப்போதெல்லாம் தொலைக்காட்சியில் படங்களும் செய்திகளும் வந்ததோடு இடையிடையே விளம்பரங்களும் வந்தன. இப்பொழுது விளம்பரங்களுக்காகவே வரும் தொடர்களில் செய்தியும் படமும் சிறிதளவு வருகிறது. அப்போதெல்லாம் மீனவர் மீன் பிடித்தார், இப்பொழுது மீனவர்களையே பிடித்து போகிறார்கள். அப்போதெல்லாம் அம்மா அப்பா பாசத்தால் வளர்ந்தோம், இப்பொழுது மம்மி டாடி பணத்தால் வளர்கிறார்கள். அப்போதெல்லாம் பிள்ளைகள் வீட்டில் பெற்றோர் இருந்தார்கள், இப்பொழுது வெளிநாட்டில் பிள்ளைகள் தொடர்பு எல்லைக்கு அப்பால் இருக்கிறார்கள் பெற்றோர்கள். அப்போதெல்லாம் தண்ணி அடித்தவர்கள் பயந்து ஒதுங்கி போவார்கள், இப்போது தண்ணி அடிக்காதவர்களே ஒதுங்கி போனார்கள். அப்போதெல்லாம் விவசாய கடனை தள்ளுபடி செய்தார்கள், இப்போது விவசாயத்தையே தள்ளுபடி செய்தார்கள். வங்கியில் சிறு கடன் வாங்கிய விவசாயி விஷம் குடிக்கிறான், வங்கியையே முழுங்கியவனோ வெளிநாட்டில் விஸ்கி குடிக்கிறான். கடவுள் இல்லை, கடவுள் இல்லை. பெரியார் சொன்னது உண்மைதான். ஏழாயிரம் கோயில்களில் கடவுளே இல்லை. பூசை வைத்த பூசாரி சொல்லவில்லை, மீசை வைத்த அதிகாரிதான் கண்டு சொல்கிறார். போலி சிலைகள் பூசித்த மக்கள் இப்பொழுது யோசிக்கிறார்கள், கடவுள் இல்லை. போலி பூசாரி, போலி சிலை, போலி கடவுள், போலி மருத்துவர், போலி அதிகாரி, போலி போலீசு, போலி தலைவர்கள், போலி அமைச்சர், போலி அரசு, போலி மகாத்மா. கொல்லப்பட்டவர் மகாத்மா என்றார் பலர், கொன்றவரையும் மகாத்மா என்கிறார் உலர். முன்பை விட இப்பொழுது இந்தியா முன்னேறிதான் விட்டது. நன்றி, வணக்கம்.